பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் பயிற்சி 6.2இல் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு சாலையின் இருபுறமும் இடைவெளியே இல்லாமல் வரிசையாக வீடுகள் தொடர்ச்சியாக உள்ளன. அவற்றின் உயரம் 4√3 மீட்டர். பாதசாரி ஒருவர் சாலையின் மையப்பகுதியில் நின்று கொண்டு வரிசையாக உள்ள வீடுகளை நோக்குகிறார். 30 டிகிரி ஏற்ற கோணத்தில் பாதசாரி வீட்டின் உச்சியை நோக்குகிறார் எனில் சாலையின் அகலத்தை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டுள்ள தகவலை வச்சு வரைபடம் வரைஞ்சுக்கலாம். அதாவது இது சாலை, சாலையின் இரண்டு புறமும் வீடுகள் உள்ளது. இது வீடு. இதே போல மற்றொரு பக்கமும் இணைச்சுக்கலாம். வீடு, சாலையின் அகலம். இதன் மையப்புள்ளியிலிருந்து, சாலையின் மையப்பகுதியில இருந்து வீட்டின் உச்சியை பாதசாரி ஒருவர் சாலையின் மையப்பகுதியில் நின்று கொண்டு வீடுகளை நோக்குகிறார்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ உச்சி பகுதியை இணைச்சுக்கலாம். அதே போல் மற்றொரு பக்கமும் உச்சி பகுதியை இதனோட இணைக்கிறோம். எந்த கோணத்தில் பார்க்கிறார்? 30 டிகிரி ஏற்ற கோணத்தில் பார்க்கிறதா கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த கோணம் 30 டிகிரி. அதே போல் இங்கேயும் 30 டிகிரி கோணத்தில் உச்சி பகுதியை பார்க்கிறார். 4√3 மீட்டர் உயரம்னு கொடுத்துருக்குறது. வீட்டோட உயரம் 4√3 மீட்டர். அதே போல் இங்கேயும் வீட்டின் உயரம் 4√3 மீட்டர்னு கொடுத்துக்கலாம். இதுக்கு நேம் எதுவும் கொடுத்துட்டோம் அப்படின்னா A, B, C, D, மையப்பகுதிக்கு ஈன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா ADE மற்றும் BCE அப்படிங்கிற இரண்டு செங்கோண முக்கோணங்கள் நமக்கு இங்கே உருவாகுது. இதில் எந்தெந்த மதிப்புகள் எதை எதை குறிப்பிடுதுன்னு கொடுத்துக்கலாம். AB என்பது சாலையின் அகலம், அதாவது சாலை. E என்பது சாலையின் மையம். BC மற்றும் AD என்பது வீட்டின் உயரமாக இருக்கு. BC மற்றும் AD என்பது வீட்டின் உயரம். படத்திலிருந்து செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கலாம். ADE அல்லது BCE ஏதாவது ஒரு செங்கோண முக்கோணத்தை எடுத்துட்டு ஏற்ற கோணம் 30 டிகிரின்னு கொடுத்துட்டு ஏற்ற கோணத்துக்கு 4√3 மீட்டர் என்பது எதிர்பக்கமாக இருக்குது. கணக்கிட வேண்டியது AB தான் கணக்கிடணும். AE என்னன்னு கணக்கிட்டுட்டோம் அப்படின்னால் கூட AE என்ன மதிப்போ அதே மதிப்பு தான் BEயும் இருக்கும். ஏன்னா E என்பது மையப்புள்ளியாக இருக்கிறதுனால, AD அடுத்துள்ள பக்கமாக இருக்கிறதுனால எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம் கோணத்திற்கு உண்டான நிபந்தனைங்கிறப்ப tan theta எடுத்துக்கலாம். இப்போ வரைபடத்திலிருந்து செங்கோண முக்கோணம் ADEயில் Tan 30 degree எடுக்கலாம். Tan 30 degree equal to எதிர்பக்கம் AD by அடுத்துள்ள பக்கம் AE. தெரிந்த மதிப்புகளை பிரதியிடுவோம். Tan 30 டிகிரியானது √3, AD என்பது 4 √3 பை AEன்னு கொடுத்துட்றோம். 1 பெருக்கல் AEங்கிறப்ப மதிப்பு AE equal to 4 √3. வகுத்தில் இருக்கக்கூடிய √3 வலது பக்கம் போகிறப்ப பெருக்கல் ஆகிடும். AE equal to 4 பெருக்கல் √3 பெருக்கல் √3ங்கிறப்ப மதிப்பு 3. ஸோ AE equal to 12ன்னு கிடச்சிருக்கு. 12 மீட்டர் AEயின் மதிப்பு. AE 12 மீட்டர்னா EBங்கிற மதிப்பு 12 மீட்டர் தான். ஏன்னா EB equal to AE ரெண்டு சமமான தொலைவுகள் தான், மையப்புள்ளியாக E இருக்கிறதுனால. தேர்ஃபோர் சாலையின் அகலம் எழுதிக்கலாம். சாலையின் அகலம் AB. AB எப்படி பிரிக்கலாம்? AE plus EBன்னு பிரிச்சிட்டோம் அப்படின்னா மதிப்பு 12 ப்ளஸ் 12 24 மீட்டர் ஆகும். சாலையின் அகலமானது 24 மீட்டர். Thank you.